Praise the Lord. Hallelujah. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த நாளில் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்தில் இப்படியாக சொல்லப்படுறாங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நாட்கள் எப்படி இருக்கிறது? பொல்லாதவைகளாய் காணப்படுகிறது. முதலாவது பார்க்கும்போது நாட்கள் ரொம்ப கொடுமையா பொல்லாதவைகளாய் இருக்கிறதுனால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்துல சொல்றாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும், காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். ஏன் என்று சொன்னால் நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம எப்பவுமே என்ன செய்வோம், ஒரு வேலைக்கு போறோம்னா நம்ம டைம் பார்ப்போம் இல்லையா? இப்போ வேத ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இப்படியாக சொல்லப்படுகிறது, டைம் is gold அப்படின்னு. அப்போ டைம் is கோல்டுன்னு சொல்லும்போது காலம் பொன் போன்றது. காலம் எப்படியா பொன் போன்றது. பொன் அப்படின்னு சொல்லும்போது அது எந்த அளவுக்கு நம்ம பத்திரப்படுத்தி, அது எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கேர் எடுத்து அதை பார்த்துக்கிட்டு நம்ம நேசிப்போமோ, அதே போல் அந்த நாட்களை நாம் என்ன செய்யணும், அந்த பொல்லாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்திலே எஸ்தர் ராஜாத்தி அவங்க இருக்கிறாங்க. அவங்க பாருங்க, ஒரு ராஜாத்தி. அவங்க நினைச்சிருந்தா அவங்க எதனால அவங்க லக்ஸூரியான வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டாங்க. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் இந்த காலத்தில் மௌனமா இருந்தா யூதருக்கு வேறொரு இடத்திலிருந்து என்ன செய்யுமா, சகாயம் வரும் என்று வேதத்துல சொல்லப்படுது. அப்ப இந்த காலத்துல கொடுக்கப்பட்ட இந்த காலத்துல இந்த கடைசி நாட்களை நம்ம மௌனமா இருப்போம்னு சொன்னா அதற்குரிய பிரதிபலனை நாம் என்ன செய்வோம், அனுபவிப்போம். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மணி துளிகளை நாம் என்ன செய்யணும், டைம் வேஸ்ட் பண்ணாதபடி ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்ய வேண்டும், நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ காலம் எப்படி இருக்குதுன்னா பொன் போன்றதாய் காணப்படுகிறது. நாட்கள் பொல்லாதவைகளா இருக்குது. அப்போ முதலாவதாக அந்த பொல்லாத உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அந்த நாட்களை நாம் என்ன செய்யணும், அந்த காலத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு உயர்ந்த இடத்துல ஆண்டவர் நம்மை கொண்டு போகிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். பாருங்க, யூதருக்கு வேறொரு இடத்துல இருந்து சகாயம் வரும் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. எஸ்தர் ராஜாத்தி என்ன செஞ்சாங்கன்னா அவங்க இரவும் பகலும் என்ன செஞ்சாங்க, அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம கர்த்தருடைய சமூகத்துல அவங்க காத்திருந்து யூதருக்கு ஒரு வெற்றி அவங்க அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னு பார்க்கிறோம். அப்படியாக இந்த காலத்துல இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த லக்கு, அந்த ட்ராக்ல நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பந்தய பொருளை நம்ம என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம் காலத்தை என்ன செய்ய வேண்டும்? பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதபடி நம்ம பிரயோஜனப்படுத்தும் போது கர்த்தர் நமக்கென்று வைத்த அந்த லக்கை நமக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆகையினால இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த நாட்களில், இந்த பொல்லாத நாட்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நாட்களை நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலம் பொன் போன்றது. ஆகையினால நம் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும் போது கர்த்தர் நம்ம எடுத்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அதான் வேதத்திலே பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. இந்த பொல்லாத நாட்களை நம்ம என்ன செய்ய வேண்டும்னா அந்த நாட்களை வந்து நம்ம பயன்படுத்திக் கொள்ளுகிறவராய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில் அப்படியாக நாம் பயன்படுத்தும் போது ஆண்டவர் வந்து நம்ம ஒரு உயர்ந்த இடத்திலே வைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. See you.